மயிலாடுதுறை அருகே மின்கசிவு காரணமாக குடிசை வீடு தீப்பற்றி எரிந்ததால் முழுவதுமாக சேதம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து நிவாரணப் பொருள் மற்றும் நிதியுதவி வழங்கிய மயிலாடுதுறை எம்எல்ஏ. மயிலாடுதுறை அருகே அகரக்கீரங்குடி ஊராட்சியில் திருவாரூர் செல்லும் பிரதான சாலையின் அருகே குடிசை வீட்டில் பாரதி ராஜா மற்றும் ஆனந்தி தம்பதியினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ள நிலையில் நேற்று இரவு இவர்களது குடிசை வீடு மின்கசிவு காரணமாக தீப்பற்றி முழுவதுமாக எரிந்து சேதமடைந்தது. மேலும் வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் தீக்கரையான நிலையில் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகின்றனர். இதனை அறிந்த மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். அதனைத் தொடர்ந்து தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட வீட்டினை பார்வையிட்ட நிலையில் அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணங்களை வழங்கினார். பின்னர் ஊராட்சி மன்ற தலைவர் கயல்விழி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் ஆகியோர் இணைந்து 25,000 ரூபாய் நிதி உதவியினை அக்குடும்பத்திற்கு வழங்கினர்.